ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய காணாங்கெளுத்தி மீனை வச்சு ஒரு ஃப்ரை ஒன்று பண்ணி சாப்பிடலாமா? வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த காணாங்கெளுத்தி மீன் ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு போட்டிருக்கேங்க, ஒரு 3 பல் பெரிய பூண்டு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இஞ்சி சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன், ஒரு சின்ன பீஸு. கருவேப்பிலை போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன், half table spoon pepper powder போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேங்க. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இதில் நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. மீன் ஃப்ரைக்கான மசாலா தயாராயாச்சு. நம்ம இந்த மீனில் தடவிக்கலாம். நான் வந்து எந்த சமையல் பண்ணும்போதும் அதுக்கு கலரெல்லாம் நான் ஆட் பண்ண மாட்டேங்க. நேச்சுரலாக என்ன இருக்கோ அதில் அந்த கலரில் தான் நான் குக் பண்ணுவேன். இப்போ எல்லோரும் காஷ்மீரி மிளகாய் பவுடர் கலருக்கு அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணுறாங்க. நான் அந்த மாதிரி ஆட் பண்ணுறதில்ல. நான் வந்து எல்லாமே நேச்சுரலாக தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. இப்போது மேரினேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மீன் வந்து ரெடி ஆயாச்சுங்க. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணலாம். எண்ணெய் விட்டுக்கலாங்க. உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குமோ அந்த எண்ணெயில் வறுத்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெயில் தாங்க வறுப்பேன். இப்போ நம்ம ஃபிஷ்ஷை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் அதிகமாக இல்லாமல் வீட்டு மசாலா போட்டு நல்லா கருவேப்பிலையெல்லாம் போட்டு அழகாக நம்ம இந்த மீன் வறுத்துருக்குறோம். சாப்பிட்டு பார்க்கலாமா? ரொம்ப ருசியாக வந்திருக்குங்க நம்மளுடைய மீன் ஃப்ரை. இந்த காணாங்கெளுத்தி மீன் ஏன் நான் வந்து அடிக்கடி வாங்கி பயன்படுத்துவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் இருக்குங்க. இதில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒமேகா 3 இருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்த மீனில் இருக்குங்க. இது வந்து நம்மளுடைய கண் பார்வைக்கு, நம்மளோட ஹார்ட்டுக்கு, நம்மளோட ஓவரால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல ஒரு உணவு. கண்டிப்பாக வந்து நீங்கள் அடுத்த வாட்டி மீன் வாங்கும்போது ஆயிரக்கணக்கான ரூபாய் கொடுத்து பெரிய பெரிய மீன் வாங்கி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்மளோட பாடிக்கு தேவையான நிறைய நல்ல விஷயங்களை கொண்ட இந்த அயலை மீன், காணாங்கெளுத்தி மீன் வாங்கி ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. நான் இது கலர் கிலர் எதுவுமே போடலை. அப்படியே வந்து கறிவேப்பிலை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலாஸ் எல்லாம் போட்டு சூப்பராக டேஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு ஈஸியாக ஒரு மீன் ஃப்ரை ஒன்று பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் my video. உங்கள் ஜெயலக்ஷ்மி.